Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
ரெண்டு மாசம் தேர்தல் நடத்தணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல மூணு நாளைக்கு ஒரு ஃபேஸை வச்சு நேரம் தேர்தலை முடிச்சிருக்கணும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸிங் ஏப்ரல் நைன்டீன் நடந்து லாஸ்ட் ஃபேஸ் ஜூன் ஃபர்ஸ்ட் வரைக்கும் போகுது. இதுவே தேவையில்லை. அதனால எஃபிஷியன்சி ஆஃப் the தேர்தல் கமிஷன், அதாவது அவருடைய திறமை, அவருடைய நடுநிலை யாக அவர்கள் செயல்படவில்லை என்று நான் வேணா குற்றச்சாட்டை வைக்கலாம். இதில் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று என்னால் ஆதாரம் எதுவும் எனக்கு கிடையாது.
சார், நெல்லை congress நிர்வாகி ஜெயக்குமார் தனசிங் மரண விவகாரத்துல உட்கட்சி பிரச்சனை தான் காரணம் அப்படிங்கிற
என்ன காரணம் என்பதை காவல்துறை தான் விசாரித்து கொண்டு வர வேண்டும். என்ன காரணமாக இருந்தாலும் அது கொலையாக இருந்தால் அதற்கு காரணமானவர்களை கண்டிப்பாக சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்பதுதான் congress கட்சியோட நிலை.
காவல்துறையோட விசாரணை திருப்திகரமா இருக்கா சார்?
இல்லை, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நாலு நாள் தான் கூட ஆகலையே, நாலு நாள்லயே வந்து பண்ணணும்னு சொல்லலையா. அவங்க வந்து என்னை என்னை பொறுத்த வரைக்கும் பாரபட்சம் இல்லாமல் விசாரிப்பார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன்.
இதை சுட்டிக்காட்டி தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து
இல்லை பாருங்க, இது ஒன்று தெரிஞ்சுக்கணும். லா அண்ட் ஆர்டர் என்பது crimes of passion, crimes of கெயினை தடுக்க முடியாது. இரண்டு தரப்பினருக்கும் ஒரு மத கலவரமோ இனக்கலவரமோ வந்தால் அதை தடுப்பதற்கு இன்டெலிஜென்ஸ் மூலமாக தடுக்கலாம். இப்போ உங்களுக்கும் ஒரு நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, ஒருத்தரோட சண்டை வாக்கு சண்டை வந்துருச்சு, பலாருன்னு உங்களை வச்சு அடிச்சிட்டாருன்னா அதை வந்து காவல்துறை தடுக்கவா முடியும்? அது நடந்ததுன்னா அதை விசாரிக்க முடியும், தண்டிக்க முடியும். அதனால crimes of passion and crimes of கெயினை என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அரசாங்கமும் தடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து விசாரிக்க முடியும். அதனால மற்ற விதமான இன கலவரம், மத கலவரத்தை தான் தடுக்க முடியும் இன்டெலிஜென்ஸ் மூலமாக.
இந்த மணிப்பூர்ல அவ்வளவு நாள் அந்த கலவரம் தொடர்ந்து நடைபெற்றது. அதை பத்தி எல்லாம் இந்த பாஜக வாய் திறக்காத நிலையில சிறு ஒரு சிறுன்னு சொல்ல முடியாது, தமிழகத்துல இருந்த ஒரு ஒரு முக்கியமான தலைவருடைய மரணத்துல அரசியல் ஆதாயம் பார்க்கறாங்க.
அரசியல் தான். அதான் பாஜகவுடைய டூப்ளிசிட்டஸ் அரசியல் இதிலிருந்து வெளிப்படையாக தெரிகிறது. அவர்கள் வந்து மணிப்பூருக்கு இது வரைக்கும் ஒரு முறை கூட பிரதம மந்திரி இன்னும் செல்லவில்லை. இன்னும் அங்கே கலவரம் நடக்கிறது. அந்த காவல்துறையினரே கொல்லப்படுகிறார்கள். காவல்துறையினுடைய ஆயுதங்கள் வந்து சூறையாடப்படுகின்றன. இனம் ஒரு இனப்படுகொலை நடக்கிறது. அதை பற்றி பேசாமல் அவர் வந்து ஒரு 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 மர்டர் ஃபார் கெயினாக இருந்திருக்கிறதை பற்றி அரசியலாக்குவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
மோடி கடந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துல இருக்கக்கூடிய அவருடைய சாதனைகளை சொல்லி வாக்கு சேகரிக்காமல் congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை வந்து சுட்டிக்காட்டி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அறிக்கையை கவனிச்சிருக்கிறது எனக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் அதை முழுமையாக அவர் புரிந்து கொள்ளவில்லை, அதை திரித்து சொல்கிறார். எங்கள் தேர்தல் அறிக்கை இந்தியாவுடைய அரசியல் விவாதத்திலே மையப்பொருளாக ஆனதில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதில் உள்ளே என்ன எழுதியிருக்கிறது என்பதை படித்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாமல் அவர் பேசுகிறார். பத்து ஆண்டுகளிலே அவர் செய்த சாதனைகளை சொல்லாமல் ஜனாதிபதியுடைய நிறத்தை சொல்லி மற்றபடி தேவையான சிறுபான்மையினரை சிறுமைப்படுத்தி இதைத்தான் அவர் செய்கிறாரே தவிர அவர் பத்து ஆண்டுகளிலே ஒன்றும் செய்யவில்லை என்பது இதிலிருந்து வெளிப்படையாக தெரிகிறது.
சார், congress கட்சி அதானி அம்பானி கிட்ட பணம் வாங்குதுன்னு பிரதமர் மோடி குற்றம் சாட்டுறாரு முதல் முறையா.
பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. உடனடியாக என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அமலாக்கத்துறையை அதானி அம்பானியிடம் விசாரித்து congress கட்சிக்கு அவர்கள் டெம்போவில் பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். congress கட்சியிலே யாராவது டெம்போவிலே அதானி அம்பானியிடம் பணம் வாங்கியிருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
செயல்பாடுகள்லாம் எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சருடைய செயல்பாட்டை முழுமையாக பாராட்டுகிறேன். குறிப்பாக அவர் ஒரு எல்லாருக்குமே உரிமை தொகை கொடுக்கிறாரே, அது வந்து ஒரு சிறந்த யுக்தி, அது சிறப்பாக நடைபெறுகிறது. அதனால் மக்க மக்களிடம், குறிப்பாக மகளிரிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதே இந்த தேர்தல் முடிவுகளும் வெளிப்படைப்படுத்தும்.
சார், மூணாவது கட்ட தேர்தல் வந்து முடிஞ்ச உடனே congress மற்றும் கூட்டணி கட்சியுடைய பியூஸ் வந்து புடுங்கிட்டு அப்படி அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி.
இதெல்லாம் அந்த ஹேசியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவர் ஏன் தைரியமாக இருக்க வேண்டியதானே? பத்து வருஷம் ஆட்சி பண்ணிட்டாரு, அவர் செஞ்ச சாதனைகளை சொல்லி மக்களிடம் போய் நான் வாக்கு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டியதானே? எதுக்கு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று மழுப்பி, நேற்று டெம்போ அத்மானி அந்தானி அத்வானி, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து ராஷ்டிரபதியுடைய தோல் நிறம், இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அவருடைய சாதனையை பற்றி கேட்டு ஓட்டு கேட்டு போக வேண்டியதானே. வேற right, thank you thank you.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.